அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்துல எல்லா மனிதனுமே தன்னுடைய பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டிய பொருள்கள். இது இருந்தால் அங்கே செல்வம் வரும், இது இருந்தால் அங்கே பிரச்சனை தீரும். அப்ப எல்லா மனிதனுமே ஆழ்ந்த நம்பிக்கை என்பது எல்லா மனிதனுக்கும் தேவைதான். இந்த ஆழ்ந்த நம்பிக்கையை பெற வைப்பதற்கு யாரை பிடிக்கணும்? சந்திரனை தான் பிடிக்கணும். ஆழ்ந்த நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய மூட நம்பிக்கையை எவன் ஒருவன், அது ஒரு மூட நம்பிக்கையா தான் இருக்கும். ஆமா, காலையில எழுந்திரிச்சு நரிமுகத்துல முழிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொல்றதை நம்பணும். கோயிலுக்கு போனா பணம் வருங்கிறத நம்பணும். இந்த நம்பிக்கை என்னைக்கு அவநம்பிக்கையாகவும் அறிவுபூர்வமாகவும் சிந்திக்கும் போது முன்னோர்கள் சொல்லி வைத்த அத்தனையுமே தப்பாகத்தான் தெரியும். ஆனால் நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாம் மனதில் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா அதற்கு என்ன வழி? 4 விதமான ஆன்மீக பொருட்களை நம்ம வீட்டில் வச்சிருக்கணும். அந்த 4 விதமான ஆன்மீக பொருட்களில் ஒன்று வலம்புரி விநாயகர். ஏன் வலம்புரி விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொன்னால் அது பெரிய வெற்றியை கொடுக்கும். அதை யார் ஒருவர் கையில் வைத்திருக்கிறாரோ, வலம்புரி விநாயகர் சின்னது, பாதரசத்தில் செய்யப்பட்டது. யார் ஒருவர் நித்தமும் வீட்டில் வழிபாடு செய்ய கையில் எடுத்துட்டு போகிறார்களோ அவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். காரிய வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு மனிதன் தாமரை மோதிரத்தை ஏன் போட சொன்னோம்? அதுக்கடுத்து ஒரு 50 மோதிரங்கள் போச்சு. அதுக்கடுத்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணலை. இது விளம்பரமாக இந்த சேனலை நம்ம கொண்டு போகிறதுக்கு விரும்பலை. அப்போ இப்போ ஒரு 2-3 மாதம் ஆச்சு. 2-3 மாதத்திற்கு முன்னாடி அந்த மோதிரம் வேணும் அப்படின்னாங்க. இப்போ எப்போ அந்த வீடியோவை பார்க்குறவங்க வேணும்னு சொல்கிறாங்க. விலையை கேட்டவொன்னே பின்னாடி ஓடி போயிடுறாங்க. அவன் சொன்ன மாதிரி தங்கம் வாங்குகிறீர்களே, இந்த தங்கம் வாங்குகிற இடத்துல சேதாரம்னு ஒன்று போடுறான் இல்லையா? ஒரு பவுனுக்கு என்ன சொன்னான்னா ஒரு 8 கிராமுக்கு 1 கிராம் சேதாரம். நீங்கள் வாங்குகிறது 8 கிராம் ஒரு பவுனு, 1 கிராம் சேதாரம். இதை எந்த நோக்கத்தில் நீங்கள் கொடுக்கிறீர்கள்? இதை கேட்பதற்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் ஒரு சாதாரணமாக மலர்ந்த தாமரையை எவன் ஒருவன் பார்க்கிறானோ, அது கட்சிக்கு உண்டானதெல்லாம் கிடையாது. தாமரை என்பது கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அப்படின்லாம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி அந்த சிம்பிளை வச்சிருக்காங்க. அப்ப இன்னைக்கு அவங்க வாஸ்டா இருக்காங்களா இல்லையா? எத்தனை மாநிலங்கள்ல ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்து கீழே போனாதான் அடுத்த கட்சிகள் வர முடியுமே தவிர இல்லைன்னா முடியாது. அவர்களுடைய சிம்பிள் அப்படிப்பட்டது. மலர்ந்த தாமரை என்பது மகாலட்சுமி, மலர்ந்த தாமரை என்பது அனுச நட்சத்திரம். அப்ப இதை எந்த ஒரு மனிதன் தன் கையில் போட்டிருக்கிறானோ, தன் கையில் வந்து மலர்ந்த தாமரை மோதிரத்தை அவன் போட்டிருக்க போட்டிருக்க இடது கையில் பாம்பு விரலில் வந்து நடுவிரலில் வந்து 18 கிராம் 17 கிராமுக்கு மேலாக 17 கிராமுக்கு மேல 17,200 17,300 போடுறானோ அவனுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் வரும். அவன் நினைத்ததை சாதிக்க முடியும். அப்படின்னா அந்த மலர்ந்த தாமரை தன்னுடைய கையில் இருக்கிறது. இந்த மலர்ந்த தாமரையை எந்த ஒரு குளத்தில் தாமரை மலர்ந்திருக்கிறதோ அந்த குளத்தை வந்து என்ன சொல்றான்னா 3 சுற்று சுற்றி மகாலட்சுமியுடைய மந்திரத்தை எவன் ஒருவன் சொல்கிறானோ, அவனுக்கு பணம் வரும். உங்களுடைய டிஸ்பிளேல தாமரை மலர்ந்த மாதிரி படத்தை வந்து நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பணம் வரும். இதெல்லாம் வந்து பரீட்சித்து பார்க்கப்பட்ட உண்மை. ஏன்னா எப்பயுமே மலர்களை வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். மலர்களால் தான் வந்து என்ன சொன்னா மகரந்த சேர்க்கை ஏற்படுகிறது. தேனி அங்கிருந்து போய் இன்னொரு இடத்துக்கு போய் உட்கார்ந்து அந்த ஒரு விருத்தியை உண்டு பண்ணி விடுகிறது. அப்பேற்பட்ட தாமரை மோதிரம் நம்மளுடைய கையில் ஆண்களும் அணியலாம், பெண்களும் அணியலாம். அணிந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து வலம்புரி சங்கும் இடம்புரி சங்கும் வீட்டில் வச்சிருக்கோம். வலம்புரி சங்கு பண வரவை கொடுக்கக்கூடிய சக்தி, இடம்புரி சங்கு அக வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி. எல்லாரும் வலம்புரி சங்கம் மட்டும்தான் வீட்டில் வச்சிருக்கணும், அது தெய்வ சங்கு. இடம்புரி சங்கு பெண் இருக்கின்ற வீடு தான் பிரகாசமாக இருக்கும். பெண் இல்லாத வீடு வந்து பிரகாசமாக இருக்காது. அது தாய், தாய்க்கு பிறகு தாரம். அப்ப இது என்னதான் ஒரு குப்பத்தட்டி கணக்கா இருந்தாலும் அது வீட்டுல இருந்தா அந்த வீடு வந்து நல்லா இருக்கும். அது இல்லையா எவ்வளவு பெரிய பெரிய சம்பாத்தியக்காரனா இருந்தாலும் அவன் நன்றாக இருக்க முடியாது. அப்ப ஒரு வீட்டில் வலம்புரி சங்கும் இருக்க வேண்டும், இடம்புரி சங்கு இருக்க வேண்டும். வலம்புரி சங்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய சக்தி, இடம்புரி சங்கு உடலில் இருக்கின்ற நோய்களை போக்கக்கூடிய சக்தி. இது ரெண்டு சங்கு இருக்கணும். எப்பயுமே ஆணும் பெண்ணும் இருக்கணும், ஆணும் பெண்ணும் இருக்கணும். இதை ஏன் வந்து சொல்றேன்னா வந்து இதனால் யோகங்களை அடைந்தவர்கள் தான் இதை பேச முடியும்.
இது அப்படியே அதுக்கு விலையா அப்படின்னு ஒரே ஒரு சிந்தனை மட்டும் பண்ணுங்க. ஒரு பவுன் சங்கிலி வாங்குற நாம 1 கிராம் வந்து சேதாரத்தை கொடுக்கின்ற நீங்கள் சாதாரணமாக இந்த ரூபாய்க்குள்ள வந்து என்ன சொல்லலாம்னா இந்த பொருள்கள் அனைத்தையும் வலம்புரி சங்கு வாங்கிடலாம், இடம்புரி சங்கு வாங்கிடலாம், ரெண்டு ரெண்டு இது வாங்கிடலாம், தாமரை மோதிரம் வாங்கிடலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா விநாயகர், வலம்புரி விநாயகர் வாங்கிடலாம். இடுப்புல வந்து தயவு செய்து ரசமணி கட்டுங்கள். உள்ளுறுப்புகளை வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்து கொள்ளக்கூடிய சக்தி ரசமணிக்கு உண்டு. உள்ளுறுப்புகளை சேதாரம் இல்லாமல் வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் ரசமணிக்கு உண்டு. இதெல்லாம் மனிதனை வந்து புற வாழ்க்கையிலையும் காப்பாற்றுகிறது, அக வாழ்க்கையிலையும் காப்பாற்றுகிறது. அப்ப நம்ம வீட்டில் இருக்க வேண்டியது வலம்புரி விநாயகர் இருக்கணும், பாதரசத்தால் செய்யப்பட்டது. வலம்புரி சங்கு இருக்கணும், இடம்புரி சங்கு இருக்கணும், கையில் தாமரை மோதிரம் இருக்கணும், இடுப்புல ரசமணி கட்டிடணும். இதை எவன் ஒருவன், எந்த ஒரு மனிதன் அதை முறையாக கரெக்டாக கெட்டி அதை வந்து வாழ்க்கையில் வந்து அந்த இடத்தில் வந்து பூஜை ரூமில் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகளை அவர்கள் சந்திப்பார்கள். சங்கடங்கள் வருகின்ற போது அறிவு வந்து பயங்கரமாக வேலை செய்யும். நமக்கு சங்கடங்கள் வரும்போது அறிவு பயங்கரமாக வேலை செய்யும். எந்த ஒரு மனிதன் இடம்புரி சங்கில் வந்து என்ன சொன்னாலும் இரவில் தண்ணீர் ஊற்றி வைத்து மறுநாள் காலையில் வந்து அந்த தண்ணீரை வந்து வெறும் வயிற்றில் வந்து குடிக்கிறானோ அவனுக்கு அவனுடைய அகத்தில் உள்ளுக்குள் இருக்கின்ற கர்மாக்கள் அழியும். இதை ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சொல்றான்னா, கர்ப்பப்பையில கட்டி, கட்டி என்பது என்னது? ஹீட்டால் உருவாகக்கூடிய ஒன்றுதான். ஒரு மனிதனுக்கு புண்ணு இருக்குதுன்னா அவன் உடம்புல ஹீட்டு நிறைய இருக்கு, அப்பதான் வந்து அது புண்ணா வரும். ஒரு மனிதனுக்கு கொப்பளம் வருதுன்னா அவனுக்கு ஹீட்டு அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம், தண்ணி நிறையா குடிக்கலன்னு அர்த்தம். அப்ப இந்த கர்ப்பப்பையில் இருக்கின்ற நீர்க்கட்டிகளை அகற்றுவதற்கு ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க, மருத்துவ ரீதியாக பண்றாங்க. மருத்துவ ரீதியாக பண்ணும்போது என்ன சொல்றான்னா, இவங்களால ஒன்றும் சொல்ல முடியாது, இருக்கு உள்ள இருக்குன்னு காட்டுறான், இருக்குன்னு இருக்குன்னு சொல்றான். இருக்குன்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? அவன் கணிச்சு அவங்க சொல்லிட்டாங்கனாலே இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க வாய வச்சுட்டாங்கன்னா அதை உண்டாக்கி காட்டிடுவாங்க. இது அவங்களுடைய படித்த மெத்தட், அதை நம்ம தப்பா சொல்ல முடியாது. அப்ப எந்த ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் கன்சீவ் ஆக மாட்டேங்கி, அது சரியாக நமக்கு வந்து அந்த அடிவயிற்றில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பெண் தொடர்ச்சியாக இடம்புரி சங்கில் தாம்பாளத்துல, காப்பர் தாம்பாளத்துல வைக்கணும். காப்பர் தாம்பாளம் வந்து பயங்கரமா வேலை செய்யும். அந்த காப்பர் தாம்பாளத்துல வச்சு தண்ணீர் ஊற்றி 100 மில்லி அல்லது 150 மில்லி சங்கில் எவ்வளவு பிடிக்க இருக்கட்டும். சங்குக்கு கீழே வந்து என்ன சொன்னா அந்த காப்பர் தாம்பாளத்துல அந்த தண்ணீர் விழுந்தால் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அதை இரவு முழுவதும் வச்சிருந்த மறுநாள் காலையில் நல்லா பாத்ரூம் எல்லாம் போயிட்டு பல்ல விளக்கிட்டு குடிச்சு பாருங்க. 108 நாளைக்குள் அந்த நீர்க்கட்டிகள் போய்விடும். கர்ப்பப்பையில் இருக்கின்ற வெட்டை புழுக்கள் வந்து என்ன சொன்னா போயிடும். யாருக்காவது கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அதை தக்கிருதி பண்ணிட்டு அப்படியே மெதுவாக இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த தண்ணீரை இடம்புரிச்சங்கு வந்து வாங்கி வந்து கண்டிப்பாக குடிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கர்ப்பப்பை கோளாறு பிரச்சனை வராது. அக வாழ்க்கையில் இருக்கின்ற கர்மாக்களால் மனிதன் இரவு முழுவதும் அதை நினைச்சிட்டே தூங்காம இருப்பான். இரவு வந்து என்ன சொன்னா, ஒரு மனிதனுக்கு ஏன் தூக்கம் வர மாட்டேங்குன்னா ஏதாவது பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை வந்து அவனால சால்வ் பண்ண முடியாது. அப்ப இடம்புரிச்சங்கில் வந்து தண்ணீர் வைத்து குடியுங்கள். இடம்புரிச்சங்கில் வச்சு தண்ணீர் வச்சு குடிங்க. கண்டிப்பாக 108 நாளைக்குள்ள அந்த பிரச்சனை வந்து செக் பண்ணி பாருங்க. நீங்க செக் பண்ணி பார்க்க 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 தான், செக் பண்ணி பார்க்கறது தான் இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதை எந்த ஒரு மனிதன் செய்கின்றானோ கண்டிப்பாக அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா, பெண்ணாக இருந்தாலும் குடிக்கலாம், ஆணாக இருந்தாலும் குடிக்கலாம். இதை குடிக்க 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 என்ன சொல்லலாம்னா பலம் பெறும் ஒரு மனிதனாக உடம்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து செழிப்பான உடம்பாக இருக்கும், செழிப்பான உடம்பா மாறிடும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்திலும் ஆன்மீகத்திலும் மறைக்கப்பட்ட ரகசியம். எந்த வீட்டில் வந்து வலம்புரி சங்கு இருக்கிறதோ இடம்புரி சங்கு இருக்கிறதோ, இடம்புரி சங்கால் நோய் வராது. வலம்புரி சங்கால் என்ன வரும்? பொருளாதார நலிவு வரவே வராது. பொருளாதார நலிவு வரவே வராது. அப்ப அந்த பொருளாதார நலிவு வரக்கூடாது. ரெண்டாவது, ஒருத்தர் மந்திரம் சொல்றார், டெய்லி வந்து 216 மந்திரம் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். 216 மந்திரங்கள் சொல்லிவிட்டு என்ன செய்யணும்? அந்த மந்திரம் சித்தாகணும். வாயை விட்டு சொல்லிட்டு மட்டும் போயிட்டு வந்து இருக்கக்கூடாது. அப்ப வலமுறை சங்கல் வந்து தண்ணி வைங்க. தண்ணி வச்சுட்டு அப்படி வச்சிருங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீட்டாக பல்லகளை விளக்கிட்டு வந்தேன்னு சொன்னால் நீட் பண்ணிட்டேன், மோதஞ்செல்லாம் கழுவிட்டு 216 மந்திரம் சொல்லிட்டு அந்த தண்ணீரை அப்படியே குடிச்சீங்கன்னு வைங்க, மந்திரம் அப்படியே சித்தாகும், சித்தாகும், உறுதியாக சித்தாகும். எல்லா விதத்திற்கும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைக்காத விஷயங்களை, மழை வரணுமா? ஒரு மந்திரம் இருக்கிறது, மழை வர வைக்க முடியும்.
தண்ணீர் இல்லாத போரில் வந்து தண்ணீர் வர வைக்க முடியுமா? முடியும். பாழும் கிணற்றை தூர்வாரி அந்த கிணற்றில் வந்து நீர் வரத்து வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய காகா புவனை கக்கிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகம் இருக்கிறது. புவனை கக்கிசம் அது வந்து என்ன சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். எனக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, பீரோப்புல இருந்து தேடி எடுக்கும்போது அதற்குள்ள இருக்கிற அற்புதமான விஷயங்களில் ஒண்ணுமே இல்லை. நான் ஒரு சின்ன விஷயம், எங்க போரில் வந்து என்ன சார், 2 போர்லையும் தண்ணி கம்மியாயிடுச்சு. அப்ப வேலைக்காரன் பயப்படுறாரு, தண்ணி இல்லையே ஐயா அப்படின்ட்டு. ஒண்ணுமே கவலைப்படாது. அப்ப ஆடி 1ஆம் தேதி கிணற்றில், நம்ம இப்போதைக்கு போர் வந்து தான் கிணறு, அந்த கிணற்றில் தண்ணீர் ஊறுவதற்கும் அந்த அந்த நீர் சக்தி வந்து வருவதற்கும் ஒரு சக்கரம் இருக்கு. அதை போட்டு கரெக்டா அது என்ன கிழமையில என்ன நாள்ல என்ன நட்சத்திரத்துல அந்த சக்கரத்தை வந்து அந்த போர் பக்கத்துல ஒரு அரை அடி குழி தோண்டி அதுல வந்து பஞ்ச பூதத்தில் இருக்கின்ற எந்த பொருளை வந்து அதுல போட்டு அது மேல அந்த சக்கரத்தை வச்சு மூடி விட்டால் கண்டிப்பாக மழையால் தண்ணீர் கிடைக்கலாம். இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து என்ன சொல்றான்னா வந்து இதுக்கு ஒரு ஆதாரம் சொல்றேன். ஒரு மருமகளுக்கு மாமியாரால் பயங்கரமான பிரச்சனை. ஒரே வீட்டுக்குள்ள மாமியாரும் மருமகளும் இருக்கிறது சாதாரண விஷயமா? ஆனால் மாமியார் வந்து அந்த அதிகாரத்துல மருமகளை கஷ்டப்படுத்திட்டே இருக்குது. அந்த அம்மாவும் பொறுத்து பொறுத்து பார்த்தது. என்ன செஞ்சிருச்சு? இல்லை சார், இது ஏதாவது சரி பண்ணி கொடுத்தேன். மாமியார் அந்த வீட்டை விட்டு காலியே பண்ணிட்டு போயிடுச்சு. காலி பண்ணிட்டு இனிமேல் திரும்ப இங்கே வராது. எப்படி? இறைவன் வந்து அதற்கு ஒரு வழிமுறை சொல்லியிருக்கான். அந்த வழிமுறையை நம்ம பிரயோகப்படுத்துறோம். ஒருத்தர் கஷ்டப்படுகிறார்கள், அந்த கஷ்டப்படுவதற்கு வந்து அதை என்ன செய்யணும்னு ஒரு தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது. அது நியாயமாக இருக்கணும். அந்த நியாயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது மரணத்தால் தான் ஒருத்தனை வந்து அழிக்க வேண்டும் என்பதில்லை. தான் இருக்கிற இடத்துல இருந்து அவன் இன்னொரு இடத்துக்கு போயிட்டானாலே நமக்கு பிரச்சனை தீர்ந்தது இல்லையா? இதுதான் மாந்திரீகத்தோடைய சக்தி. இந்த மாந்திரீக சக்தியை வந்து நம்பிக்கையோடு பயன்படுத்தணும். நம்பிக்கை வேணும். பின்னாடி சில பேர் கேட்பாங்க, ஐயோ பிள்ளைகளெல்லாம் பாதிச்சா, அது எதுவுமே பாதிக்காது. சத்தியத்தை வந்து எவன் கடைபிடித்து தொழில் பார்க்கிறானோ, சத்தியமான பாதையில் போகின்றவனுக்கு சோதனைகள் வருமே தவிர கண்டிப்பாக அவனுடைய குழந்தைகளை பாதிக்காது. நீங்க தைரியமா இருக்கலாம், ஆனால் சத்தியமாக இருக்கணும். அதனால வந்து என்ன சொல்லணும், நான் சொல்லுகின்ற பொருள்கள் வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, பாதரசத்தால் செய்யப்பட்ட வலம்புரி விநாயகர், ரசமணி, பாமரை மோதிரம், எல்லாமே நம்மளுடைய அலுவலகத்தில் கிடைக்கும். தேவைப்படுவோர் நேரடியாக போன்லேயே தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்னத்தையே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எழுதி போடு, அதை போய் படித்து பார்க்கறதுக்கெல்லாம் இங்கே நேரம் கிடையாது. அதனால் வந்து ஃபோன்லேயே தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே குரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். எல்லாமே உங்களுடைய வாங்கக்கூடிய தகுதிகளுக்குள்ளாக தான் விலை நிர்ணயம் பண்ணப்பட்டுள்ளதே தவிர அதிகமான ரேட்டெல்லாம் கிடையாது என்று கூறி இந்த பொருட்களை தயவு செய்து வாங்குங்க. இது கமர்ஷியாக சொல்லலை, உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கக்கூடியது. நான் ஒரு காலத்தில் வந்து 1000 வலம்புரி விநாயகர் விற்றுருக்கேன், ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு மக்கள் வாங்கி இன்னமும் வலிமையாக இருக்கிறார்கள். வருவார்கள், சார் நான் உங்கள்கிட்ட சங்கு வாங்கினேன், உங்கள்கிட்ட விநாயகர் வாங்கினேன் சார், நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லித்தான் வந்திருக்காங்க. நீங்களும் வட மாவட்டங்களில் இருக்கின்றவர்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். தாமரை மோதிரம்லாம் போடுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.